Hello friends, welcome back. So இன்றைக்கி இந்த டைட்டிலை பார்த்தோன்னே நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படிங்கிறது எனக்கு தெரில. பட் எனக்கு இந்த லாங் பிரேக் அப்படிங்கிற நியூஸ் கேள்விப்பட்டோன்னே என் கண்ணு முன்னாடி ஒரு டயலாக் வந்துட்டு போச்சு. இந்த வடிவேலு பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் சொல்லுவார், என்ன சோனமுத்தா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டயலாக் தான் எனக்கு இந்த சங்கர் சார் வந்து லாங் பிரேக் அப்படின்ன உடனே எனக்கு மனசில் வந்துட்டு போன விஷயம். சரி, இனி அவ்வளோதானா, டவுன்லைன் கேட்டால் என்ன பதில் சொல்கிறது? ஏன்னா ஏற்கனவே வந்து நிறைய பேர் புலம்பிகிட்டு இருக்காங்க. ஸோ டவுன்லைன் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, புதுசாக சேர்ந்தவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க, என்ன தான் சொல்கிறது அப்படின்னு. ஸோ இந்த நியூஸை பார்த்துட்டு ஹண்ட்ரட் டேஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் உடனே போய் நோட்டீஸ் போர்டில் எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கா, இல்லை அட்மின் குரூப்பில் எதுவும் வந்திருக்கா, இல்லை லீடர்ஸ் குரூப்பில் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து தேட வேண்டாம். ஸோ இந்த ஹண்ட்ரட் டேஸ் பிரேக் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேங்களா? பிரேக் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் வந்து இந்த ரொம்ப நாளாக யாரெல்லாம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இது ஒரு பழக்கப்பட்ட விஷயமாக தான் இருக்கும். ஈவன் அதுக்கு முன்னாடி பிரேக் விட்டு ஓப்பன் பண்ண நேரத்தில் புதுசாக நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நம்ம சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே எஸ்பிஓ அப்படிங்கிறது ரெண்டு தடவை பிரேக் விட்டுருக்காங்க, இப்போ பிரேக் விட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் வந்து கண்டிப்பாக பிரேக் விட மாட்டேன்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க சைட் அப்டேட் மற்ற எல்லா விஷயங்களும். ஆனால் அது கடைசி வரைக்கும் மெயின்டைன் ஆகுமா இல்லையா தெரியாது அப்படின்னு சொல்லி தான் நான் நிறைய பேர்த்த சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைனாலுமே ஜாயின் பண்ணுற எல்லாருமே வந்து அந்த டைமில் கேட்ட விஷயம் என்னென்னா, அந்த இதுக்கு முன்னாடி பிரேக் விட்டு ஜாயின் பண்ணும்போது, சார் இந்த மாதிரி எஸ்பிஓ வந்து ஏற்கனவே பேமெண்ட் டிலே இருக்காமா, சைட் ஸ்லோ ஆகுமாமா, அடிக்கடி பிரேக் வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. யாருமே வந்து எஸ்பிஓ பொறுத்த வரைக்கும் டீட்டெயில் இல்லாமல் இல்லை, எல்லாமே வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து எல்லாமே விஷயம் தெரிஞ்சு தான் இருக்குது. ஸோ நம்மளும் வந்து நிறைய பேர் டீம் பண்ணும்போது வந்து ஓல்டு மெம்பரெல்லாம் வந்து இந்த விஷயங்களை சொல்லி தான், ஆமாம் அந்த மாதிரி உண்மை தான், சைட் ஸ்லோவாக தான் இருந்துச்சு, பிரேக் விடுவாங்க, பேமெண்ட் டிலே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் எல்லாமே சேர்த்தாங்க. ஸோ அதில் பிரேக்குக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணும்போது சைட் ஸ்லோ அப்படிங்கிற பிரச்சனை ஸ்டார்டிங்கில் இருந்தாலும் அதை வந்து கிளியர் பண்ணிட்டாங்க, எந்த ஒரு இஷ்யூம் கிடையாது. பேமெண்ட் டிலே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு பேமெண்ட் டிலேவும் கொஞ்சம் கிளியராக இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் கொஞ்சம் டிலே ஆச்சு, பட் இருந்தாலும் முன்னே இருந்ததை விட கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பிரேக் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் கண்டிப்பாக வராதுன்னு நினச்சோம். ஆனால் வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் பிரேக் மறுபடியும் வந்துருச்சு. ஸோ இது வந்து இதில் வந்து நிறைய பேர் வந்து ஒரு வருத்தமான விஷயந்தான். ஸோ பிரேக் வராதுன்னு நினச்சோம், ஆனால் வந்துருச்சு. யாருமே எதிர்பார்க்கல இது வந்து சடனாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்ம. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சைட் பிரச்சனைனால தான் டிலே ஆச்சு, பிரேக் ஆச்சு, அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. இப்போ திடீர்னு வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ கண்டிப்பாக பிரேக் பிரச்சனை அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் தீந்துரும் அப்படிங்கிறத நம்புவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், இந்த ஃப்ரீ ஜாயினிங் அப்படிங்கிறது வந்து எஸ்பிஓ வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. அது வந்து நீங்கள் நோட்டீஸ் போர்டில் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சைடு வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்தா வந்து கொடுக்கறதுனால தான் பிரேக் வருது, ஸோ இதனால் எங்களுக்கு வந்து பேமெண்ட்டு ஒர்க் இதெல்லாம் ஸ்டாப் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ சங்கர் சார் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் ரீசெண்டாக, நீங்கள் கேட்டிருப்பீங்க கண்டிப்பாக. ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீமியம் ஐடியில் இருந்தீங்க அப்படின்னா மந்த்லி வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி கிடைக்கும், நீங்கள் டீமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா. ஸோ அதை வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஆனவுடனே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து டூ தௌசண்ட் ஆனால் வித்ட்ரா பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறவங்க அந்த ஃபோர் தௌசண்டை ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சங்கர் சார் வந்து கிளியராக சொல்லியிருப்பார். அதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ருபீஸ் அப்படிங்கிறது அதிகபட்சமாக நான் சொல்கிறேன், கம்மியாக கூட இருக்கலாம், இல்லை கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ ஒருவேளை டுவெண்ட்டி கொடுத்தா ஸோ அவங்க சிக்ஸ் தௌசண்ட் ரீச் பண்ணணும் அப்படின்னா ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக ஃப்ரீ ஜாயினிங் கொடுக்கும்போது இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க, ஒரு டார்கெட் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டின்னு வச்சா கூட மாதம் வந்து அறநூறுவா ஆகும் இல்லையா? ஸோ அதை வந்து ரீச் பண்ணுறதுக்கே ஒரு பத்து மாதம் ஆயிரும். ஸோ ஆனால் இந்த ஃப்ரீ ஐடி இருக்கும்போது நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. இதுக்கு வேற ஒரு கம்பெனியில் இருக்குது ஃப்ரீ ஐடி தான், ஆனால் வந்து ஒரு அமௌண்ட் எடுக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு லிமிட் தான் இருக்கும். அந்த லிமிட்டுக்கு மேலே எடுக்க முடியாது, அது ஒன் டைம் தான் எடுக்கணும். ஆனால் எஸ்பிஓவில் வந்து அந்த மாதிரி சொல்லலை, ஃப்ரீயாக ஜாயின் பண்ணாலுமே நீங்கள் ரெகுலராக வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஒரு டார்கெட் இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த டார்கெட் வந்து நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி அந்த ஃபோர் தௌசண்ட் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுக்கலாம், அப் நீங்கள் வித்ட்ரா கூட பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அப்கிரேட் பண்ணீங்க, இல்லை யாராவது டீம் பண்ணீங்க, அதுக்கு ஏதாவது டார்கெட் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ஃப்ரீ தான், பட் என்ன டார்கெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியல. சட்டன் டீம் மெம்பர்ஸ் சேர்த்துனா நீங்கள் வந்து ரெகுலராக எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா அப்படிங்கிற டார்கெட் வந்து நம்ம பார்த்தா தான் தெரியும். இப்போ இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இவ்வளோ டீம் மெம்பர்ஸ் சேரும்போது கண்டிப்பாக வந்து சைட் ஸ்லோ இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சைட்டை வந்து ரன் பண்ண முடியாது. இப்போ ரீசெண்டாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரே டைமில் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேர் லாகின் பண்ணி பார்க்கும்போது இடையில சைட் இஷ்யூலாம் வந்துச்சு. கம்பெனி ஏதாவது அப்டேட் கொடுத்துட்டு அதோட இமீடியட்டாக பாருங்கள் அப்படின்னு இந்த ஆடெல்லாம் சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அந்த டைமில் உடனே பார்க்கும்போது சைட் எரரெல்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஃப்யூச்சரில் வரக்கூடாது இல்லையா? ஸோ ஃப்ரீ மெம்பர் அப்படிங்கும்போது என்ன தான் ஃப்ரீ மெம்பர்னு சொன்னாலுமே வந்து ஒரே ஒரு மாதத்தில் வந்து ஒரு கோடி பேர் ரெண்டு கோடி பேர் சேர்ந்துட மாட்டாங்க. அது வந்து டைம் எடுக்கும். அது என்ன அவங்களுடைய பிளான் அதை பொறுத்து எல்லாருமே வந்து ஒன் பை ஒன்னாக சேருவாங்க. ஆனால் அப்படி சேரும்போது சைட் கெப்பாசிட்டி வந்து இப்போ இருக்கக்கூடிய சைட் கெப்பாசிட்டி சர்வர் வந்து கண்டிப்பாக தாங்காது. ஸோ அது வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ எப்படி வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க பிளானும் பேமெண்ட் டேர்ம்ஸும் நல்லா இருந்துச்சுன்னா. ஏன்னா ஃப்ரீ ஐடி கொடுத்துட்டு ஒரு லிமிட் அமௌண்ட்டு தான் எடுக்க முடியும், ஒரு ஆயிரம் ரூபா தான் எடுக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேர்றவங்க கம்மியாக இருக்கும். ஆனால் ஃப்ரீ ஐடியில் இன்கம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பிளான் வந்தால் தான் தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ இந்த மந்த் எண்டு முடிஞ்சாலும் ஒரு அறுபது நாள் கிட்ட ஆயிரும். இதில் வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணணும். அது இல்லாமல் அவங்க வந்து நியூ ஜாப்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். புது புது ஜாப்ஸ் கொண்டு வந்தால் தான் அவ்வளோ மெம்பர்ஸுக்கு பேமெண்ட் கொடுக்க முடியும் இல்லையா? ஸோ அது ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஓப்பன் பண்ணதும் ஏற்கனவே சங்கர் சார் சொல்லியிருக்காரு, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பழைய மெம்பர் எல்லாத்துக்குமே வந்து வித்ட்ரா கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் மினிமம் வந்து ஆறாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் இந்த மெர்ச்சன்டைசர் பிளானில் ஜாயின் பண்ணவங்க வரைக்கும், ஸோ ஒரு லட்சம் வரைக்கும் நிறைய பேர் வித்ட்ரா கொடுக்குறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய அமௌண்ட்டும் கம்பெனிக்கு கண்டிப்பாக தேவை. ஒன்று சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணணும், ரெண்டாவது அதுக்கு உண்டான ஜாப்ஸ் கொண்டு வரணும். அவ்வளோ மெம்பர்ஸுக்கு அமௌண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஜாப்ஸ் கொண்டு வரணும். ப்ளஸ் பெரிய அளவு பேமெண்ட் தேவை. ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சண்டே வந்து அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, எவ்வளோ நாள் வந்து பிரேக் இருக்கும் அப்படின்னு. ஸோ ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் முடிஞ்சிடும் இந்த மந்த் எண்டு முடியும் போது. ஸோ எகைன் வந்து இது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ என்னுடைய கெஸ்ஸில் நான் சொல்கிறது இது வந்து கம் கம்பல்சரியாக கண்டி கண்டிஷனாக கம்பெனி சொன்னது கிடையாது. ஸோ நானாக சொல்கிற விஷயம். கண்டிப்பாக வந்து மினிமம் வந்து இதுக்கு முன்னாடி நார்மல் பிரேக்னாலே ஒன் மந்த் இருக்கும். ஸோ லாங் பிரேக் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு ஃபிஃப்டி டேஸ்ன்னு வச்சா கூட உங்களுக்கு வந்து டோட்டலாக இது வரைக்கும் ஹண்ட்ரட் டேஸ் ஆயிரும். ஆனால் ஃபிஃப்டி டேஸ்க்கு மேலே தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கெஸ். ரெண்டாவது, நீங்கள் இந்த போல் பார்த்துருப்பீங்க. ஸோ போலில் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லையோ அவங்க எல்லாமே வந்து நீங்கள் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட மூணு பர்சன்டேஜ் பேர் தான் வந்து கம்பெனிக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ் பேர் கம்பெனி மேலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்க, கண்டிப்பாக எஸ்பிஓ திரும்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எஸ்பிஓவோட வந்து சக்ஸஸ்ஸே. ஸோ என்ன தான் வந்து பிரேக் விட்டாலுமே வந்து மக்கள் வந்து நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து ச இது பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கலாம் அறுபதாயிரம் மெம்பர் தான் ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, பட் அதில் தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பெரிய விஷயமாக தான் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா பிடிக்காதவங்க வந்து ஓட் பண்ணியிருப்பாங்க, ஆனால் யாருமே பண்ணலை. ஏன் அப்படின்னா ஒருவேளை எஸ்பிஓ ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் பேமெண்ட் ரீஃபண்ட் கிடைக்கும். ஸோ அந்த டைம் ரீஃபண்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பிளான்ஸ் எல்லாம் வந்து அது வந்து பெரிய பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் ரீஃபண்ட் வாங்கிட்டும் யூஸ் கிடையாது இல்லையா? ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் நிறைய பேருடைய இதாக இருக்குது, ஆசையாக இருக்குது. ஸோ அந்த டைமில் பே பிளான் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரேக் இல்லாமல் ஓடும். ஸோ நம்ம பிளானை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து லாங் டேர்ம் போகுமா இல்லையா அப்படின்னு. ஸோ அதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிளானை பார்த்தோன்னு தான் அந்த முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் நாங்கள் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயந்தான், இனி வந்து பிரேக் விட்டால் எஸ்பிஓ வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் ஒரு ஒரு பிரேக்லேயும் நம்ம சொல்லுவோம், அடுத்த பிரேக் விடக்கூடாது அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிரேக் இருக்குது. இருந்தாலும் இப்போ வச்சிருக்கிற போல் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ மேலே இருக்கக்கூடிய சப்போர்ட் வந்து எதுவுமே மாறல. ஸோ இனி அட்லீஸ்ட் என்ன எல்லாத்துடைய ஆசையும் என்ன அப்படின்னா, இனி வந்தால் பிரேக் விட்டதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு பிரேக் விடாமல் லைஃப் லாங் கம்பெனி ரன் பண்ணணும். அட்லீஸ்ட் லைஃப் லாங் இல்லைனாலும் ஒரு கண்டினியூஸாக ஒன் இயர் எந்த ஒரு பிரேக் இல்லாமல் ஒரு ஒன் இயர் ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் பிரேக்கு, அதுக்கப்புறம் கண்டினியூஸ், அதுக்கப்புறம் ஷார்ட் பிரேக், அந்த மாதிரி எடுத்தால் கூட ஒரு பெரிய பேர்டனாக யாருக்குமே தெரியாது. ஃபோர் மந்த்ஸ்லேயே பிரேக் வரும்போது தான் ப்ராப்ளம். ஏன்னா நிறைய பேர் வந்து ரெண்டு சேலரி பேமெண்ட் ப்ரூஃபை பார்த்துட்டு இமீடியட்டாக டீம் பண்ணுறாங்க. அந்த ஜாயின் பண்ண லாஸ்ட் மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஜாயின் பண்ணுறவங்கெல்லாம் லாக் ஆயிடுறாங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் பிரேக் விடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நியூவாக ஜாயின் பண்ணியிருந்தாங்க. சில பேர் வந்து வீடியோவே பார்த்துருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து பேமெண்ட் வித்ட்ரா டைமில் வந்து பிரேக் விட்டுருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இதே விஷயந்தான் ரொம்ப வருத்தமாக புலம்பிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இப்போ தான் ஜாயின் பண்ணோம், பேமெண்ட் எடுக்கலை, அதுக்குள்ளே பிரேக் விட்டாங்க அப்படின்னு. ஆனால் இந்த பிரேக் ரீ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ அவங்க எல்லாமே வந்து இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை விட அதிக அளவு ப்ராஃபிட் எடுத்துட்டாங்க. இப்போ எகெயின் என்னாச்சு அப்படின்னா மறுபடியும் நியூ நியூவாக ஜாயின் பண்ணவங்க அந்த ஸ்ட்ரகிளில் வந்துட்டாங்க. ஸோ அவங்க சொல்கிற விஷயம் அதே தான், இந்த பிரேக் இப்படி விட்டதுனால எனக்கு பேமெண்ட் மாட்டிருச்சு, நாங்கள் கடன் வாங்கி பண்ணேன் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கும் எஸ்பிஓ ரீ ஓப்பன் பண்ணால் நீங்களும் கண்டிப்பாக பெரிய அளவில் ப்ராஃபிட் எடுக்க தான் போகிறீங்க. அது நம்ம வெயிட் பண்ணி பார்க்க தான் போகிறோம், சரிங்களா? அதனால் யாரும் ஒரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக பிரேக் வந்து ஐம்பது நாளோ அறுபது நாளோ நூறு நாளோ பட் கண்டிப்பாக எஸ்பிஓ கம்பேக் கொடுக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக எஸ்பிஓவில் ஒரு நல்ல மாற்றம் எல்லாத்துக்குமே அமையும். அது கூடிய சீக்கிரத்தில் நமக்கு தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக எஸ்பிஓக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.